மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து தீர்வை தேட உங்களுடன் நாங்கள் நாங்கள் நாங்கள். சூரியனின் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
ஒரு நாட்டின் முன்னேற்றத்துக்கு நகர்ப்புற வளர்ச்சி முக்கியம். அதேபோன்று கிராமங்களை நகரங்களுடன் இணைப்பதும் அபிவிருத்திக்கு அதிமுக்கியமான செயற்பாடாகும். அந்த வகையில் கிராமங்களை நகரங்களுடன் இணைப்பதற்கு வீதி அபிவிருத்தி என்பது அத்தியாவசியம் என்ற அடிப்படையில் இன்றைய பஞ்சாயத்து மிக முக்கிய அறிவித்தலை மலையக பெருந்தோட்டப்புறங்களில் உள்ள மக்களுடன் பகிர்ந்து கொள்கின்றது. பெருந்தோட்டப்புறங்களில் தமது வீதிகளின் நிலைமை மோசமானது என கூறி பல முறைப்பாடுகள் சூரியனின் பஞ்சாயத்துக்கு கிடைத்துள்ளன.
ஆலியிலேருந்து கந்தைய ரோட்ல போயிட்டு ஒரு 3 கிலோமீட்டர் போய் டிக்கோலை உள்ளுக்கு போகிற ரோட்ல வந்து எங்களுக்கு இந்த ரோட்டு பிரச்சனை சரியான பிரச்சனையாக கிடக்கு. ரோட்டு குண்டும் குழியுமா இருக்கு, யாருமே பார்க்கறது இல்லை.
நாங்கள் அடாத்தையில் இருக்கோம். நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு ரோட்டு வசதியே இல்லை.
நான் முகந்தல சிங்காரத்துலேருந்து பேசுகிறேன். எங்களோட ஊருக்கு இது வந்து முகந்தலாவுக்கு போகிற சுமார் 3.5 கிலோமீட்டர் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மழை காலங்களும் வெயில் காலங்களும் நடக்கவே முடியாத ரோட்டு அவ்வளோ மோசமாக இருக்குது. புதிதாக வந்து அரசாங்கமும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, இதுவரை நடைமுறைக்கு வரல.
நாங்கள் டயகமி ஈஸ்ட்லேருந்து பேசுகிறோம். எங்களோட டயகமிலேருந்து ஈஸ்ட் நீர் 15 வரைக்கும் ரோட் வந்து 8 கிலோமீட்டர். 8 கிலோமீட்டரில் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மூலமாக செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு மேலதிகமான உள்ள ரோட்டுகள் இன்னும் குண்டும் குழியுமா தான் இருக்குது.
நோட் பிரதேசமே ஒரு 399 எண் பொகவன வட்டாரத்தில் தான் குயினாவில் தான் ரோடு சரியான மோசமான நிலையில இருக்கு.
நாவலப்பிட்டிய கடியில் அக்கரவத்து அந்த ஊருக்கு போற பாதை வந்து பல வருடங்களாக புனர் நிர்மாணம் செய்யாம இருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நாங்கள் இந்த கந்தலா எஸ்டேட்லேருந்து கதைக்கிறோம். இந்த புசல்லா கந்தலாவுக்கு உள்ள பாதை வந்து ஒரு 50 வருட காலமாக புனரமைக்கவில்லை.
இவ்வாறான முறைப்பாடுகளுக்கு வெறுமனே உள்ளூர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு வினவுவது யதார்த்தம் அற்றது என்பது சூரியனின் பஞ்சாயத்து மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்தது. இதனையடுத்து இந்த பிரச்சினைக்கு உரிய தீர்வை கொண்டுவர வேண்டும் என்ற அடிப்படையில் சூரியனின் பஞ்சாயத்து பெருந்தோட்ட பிரதியமைச்சுக்கு வழங்கிய ஆலோசனைகளின்படி பெருந்தோட்ட பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வழங்குவதற்கான ஆரம்ப திட்டத்தை சூரியனின் பஞ்சாயத்துக்கு தெரிவித்தார். அந்த வகையில் தமது பெருந்தோட்டங்களின் வீதிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றதா, அது எந்த நிர்வாகத்துக்குள் வருகின்றது போன்ற விடயங்களை பிரதி அமைச்சர் பிரதீப்பின் தகவல் வெளிப்படுத்துவதாக சூரியனின் பஞ்சாயத்து நம்புகிறது.
வணக்கம் மினிஸ்டர், நான் பிரசாந்தினி சூரிய நியூஸ்ல இருந்து. மலையகத்துல எல்லா பகுதிகளில் இருந்துமே எங்களுக்கு வீதி அபிவிருத்தி செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தொடர்ந்து எங்களுக்கு கோரிக்கைகளை முன்வைத்துட்டு வராங்க. நாங்களும் ஒவ்வொரு பிரதேச சபை தவிசாளர்கள் அப்படி கேட்கும்போது அவங்க சொல்றது என்னன்னா பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலுமே வந்து சில வீதிகள் வந்து இன்னுமே பதிவு செய்யப்படாமலே இருக்குது. அது தொடர்புல வந்து எந்த ஒரு தெளிவும் இல்லாம இருக்கு.
ஓ,
எங்களோட மினிஸ்ட்ரியில PRO மக்கள் தொடர்பான அதிகாரி நம்பர் தருவேன். எனி டைம் அந்த நம்பருக்கு மக்களுக்கு பேசலாம். 0703280729 இந்த நம்பர் வந்து எனி டைம் எடுக்கலாம். அதாவது மக்கள் சொல்ற போது அவங்களோட கிராம சேகர் பிரிவு, அவங்களோட பிரதேச சபை, அது பிரதேச செயலகம், இந்த விவரத்தை கொடுக்க சொல்லி அவங்களோட தொடர்பு இலக்கத்தை கொடுக்க சொன்னீங்கன்னு சொன்னா உடனடியாக எங்களோட ஆபீஸ்ல வருகிற மினிஸ்ட்ரியில வந்து அது என்ன ரோட்டு என்னன்னு சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. அடுத்து அதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கா இல்லையாங்கிறதையும் சொல்லிடுவாங்க. அப்படி ஒதுக்கப்படாட்டி அதுக்கு ஒதுக்குறதுக்கு என்ன செய்யணும் அந்த ஆலோசனை கொடுப்பாங்க.
பிரதி அமைச்சரின் தகவலுக்கு ஏற்ப அந்த விடயத்தை மீண்டும் அறிய தருகின்றோம். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் மக்கள் தொடர்பாடல் அதிகாரி குகணேஸ்வரி தினேந்திரனுக்கு 0703280729 அல்லது 011 244 6871 என்ற இலக்கங்களின் ஊடாக வீதி அபிவிருத்தி தொடர்பான முறைப்பாடுகளை பொதுமக்கள் முன்வைக்க முடியும்.
உங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சினைகளையும் சூரியனின் பஞ்சாயத்துக்கு அறியப்படுத்த முடியும். அவ்வாறான தகவல்களை 0114799 776 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கம் 011 4799 776.